Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ராமவிஜயம் பாகம் 24. காட்டுக்குள் ராமனை தேடி கண்டுபிடித்த லக்ஷ்மணன் தனக்கும் சீதைக்கும் இடையே நிகழ்ந்ததை விவரித்தான். அழுத லக்ஷ்மணனை ராமன் தேற்றினான். இருவரும் பர்ணசாலைக்கு திரும்பினர். அங்கே சீதையை காணாமல் கலவரமடைந்து அவளை தேடத் தொடங்கினர். ஆனால் சீதையை காணவில்லை. அகஸ்திய முனிவரிடம் சென்று நடந்ததை கூற அவர் ராவணனால் சீதை கடத்தப்பட்ட விவரத்தை சொன்னார். தங்களது இருப்பிடத்திற்கு திரும்பிய அவர்கள் சீதை மற்றும் அந்த அரக்கனின் காலடி தடங்களை கண்டனர். அவற்றை பின்தொடர்ந்து காட்டில் சீதையை தேடி சென்றனர். செல்லும் வழியில் தரையில் விழுந்து கிடந்த ஜடாயுவை கண்டனர். நடந்த விவரங்களை அந்த கழுகு விவரித்தது. தான் எனது சக்தி வீரம் அனைத்தையும் திரட்டி அந்த கொடிய அசுரனை எதிர்த்தேன். ஆனால் தந்திரமாக எனது உயிர் ரகசியத்தை தெரிந்து கொண்ட உடனேயே எனது இறக்கைகளை வெட்டி என்னை குற்றுயிரும் குலையுயிருமாக நிலத்தில் விழச் செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டான் என சொல்லியவாறே தன் உயிரை விட்டது ஜடாயு. மிகவும் மனம் வருந்திய ராமன் ஜடாயுவின் ஈமச் சடங்குகளை செய்தான். அதன் பின்னர் இருவரும் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். செல்லும் வழியில் பரமசிவனின் மனைவியான பார்வதி சீதையின் உருவெடுத்து கொண்டு அவர்கள் எதிரே நின்றாள். ஆனால் எதிரே நிற்பது பார்வதி என அறிந்த ராமன் அவளை பொருட்படுத்தவில்லை. இன்னும் சற்று தொலைவு சென்றதும் கமந்தன் என்னும் ஒரு பெரிய அசுரனை கண்டனர். 18 யோஜனை தூரத்திற்கு தன் கைகளை விரித்து கொண்டும் தன் உடலில் இருந்து தலையை தனியே கழற்றி வைத்து கொண்டும் அந்த காட்டுக்குள் அவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு அசுரன் என்றுணர்ந்த ராமன் கபந்தனது கைகளை வெட்டி வீழ்த்தி அந்த அசுரனை ஒரு கணத்தில் கொன்றுவிட்டான். இந்த கபந்தன் காசியப ரிஷியின் மகன். குடிமயக்கத்தில் ஒரு நாள் ஸ்தூலசீரா என்னும் மற்றொரு ரிஷியை அவன் மிரட்ட கோபமடைந்த அந்த முனிவர் அவனை இப்படி சபித்து ராமனின் கையால் அவனுக்கு விமோச்சனம் கிடைக்கும் என சொல்லியிருந்தார். சாப விமோச்சனம் பெற்ற கபந்தன் தனது இயல்பான வடிவில் ராமன் எதிரே நின்றான். இந்திர பதவியை அடைய வேண்டித்தான் கடுந்தவம் புரிந்தபோது அதனால் கோபமுற்ற இந்திரன் வஜ்ராயுதத்தால் தன் தலையை தனியே வெட்டிவிட்டான் என்னும் கதையை ராமனிடம் சொன்னான்.
தங்களது பயணத்தை தொடர்ந்து செல்லும் வழியில் ராவணன் அனுப்பிய அந்த 18 அசுரர்களையும் கொன்றழித்து பம்பா தீரத்தை அடைந்தனர். அங்கே ஒரு ஆலமர நிழலில் இளைப்பாறினர். தொலைவில் இருந்த ரிசிமுக பர்வதத்தில் இருந்த அந்த 5 வானரங்களும் இவர்களை பார்த்தனர். என்னை கொல்வதற்காகத்தான் எனது அண்ணன் வாலி இந்த 2 வீரர்களையும் அனுப்பியிருக்கிறான் போல தோன்றுகிறது என அச்சத்துடன் சுக்ரீவன் சொல்லி அங்கிருந்து ஓடத் தொடங்கினான். நீ அஞ்சாதே, நான் சென்று இவர்கள் யாரென விசாரித்து வருகிறேன் என மாருதி அவனுக்கு தைரியம் கொடுத்துவிட்டு அந்த ஆலமரத்துக்கு தாவி சென்று சில மரக்கிளைகளை ஒடித்து ராம லக்ஷ்மணர்கள் மீது எறிந்தான். தனது பாணங்களால் அவற்றை ராமன் முறியடித்ததும் மாருதி பெரிய மலைக்கற்களை எடுத்து எறிய அவற்றையும் ஒரு நொடியில் பொடியாக்கிய ராமன் வானில் பறந்த வானரத்தையும் காயப்படுத்தினான். மாருதி கீழே விழும் சமயத்தில் அவனது தந்தையான வாயு அவனை தாங்கி பிடித்து ராமனை பணியுமாறு அறிவுறுத்தினான். அதன்படியே தரைக்கு வந்த மாருதி ராமனின் காலடியில் பணிந்து தன்னை மன்னிக்குமாறு வேண்ட கருணையுடன் அந்த இளவரசன் மாருதிக்கு மன்னிப்பளித்தான். ராமனின் அடியவர்களுள் மிகச் சிறந்தவனாக மாருதி மாற ஒரு சமயம் ராமனுக்கு பாத சேவை செய்து கொண்டிருக்கும் போது இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கும் வானர அரசரின் தம்பியான சுக்ரீவன் என்பவனை நான் தங்களுக்கு அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். நீங்கள் அவனை காப்பாற்றுவேன் என வாக்களித்தால் நான் மிகவும் மனமகிழ்வேன் என சொன்னான். யார் இந்த சுக்ரீவன் என்பதை முதலில் சொல் என ராமன் கேட்க சுக்ரீவனின் கதையை அனுமன் ராம லக்ஷ்மணர்களிடம் சொல்ல தொடங்கினான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.